எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இரவு தூங்கும் முன் இதை கைகளில் தடவிக்கொண்டு உறங்க செல்லுங்கள். கைகள் நல்ல ராசியான கைகளாக மாறும். பணம் கைகளில் நன்றாக தங்கும். கடன் அடையும். வீண் விரைய செலவு வராது. இது எல்லாமே அருமையான ஒரு பாசிட்டிவ் வார்த்தைகள். நல்ல ஒரு நேர்மறையான சிந்தனை, நேர்மறையான எண்ணங்கள் நமக்குள்ளே இருந்தாலே ஆட்டோமேட்டிக்காக நம்மளை தேடி பணம் ஓடோடி வரும். நிறைய பேர் நினைப்பீங்க, நான் நல்லாதாம்மா கோவிலுக்கு போகிறேன், நான் நல்லாதாம்மா விளக்கேற்றுறேன், நான் வந்து வீட்டில் விளக்கேற்றுறேன், நீங்கள் நம்ம என்னென்ன நீங்கள் வீடியோவில் சொல்கிறீங்களோ அதை விட அதிகமாகவே நான் செய்கிறேம்மா அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் கைகளில் பணம் காசு மட்டும் தங்க மாட்டுதுமா அப்படின்னுவீங்க. ஒரு சில பிரச்சனைகள் நம்ம வீட்டில் இருந்தாலும் அந்த மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. என்ன பண்ணணும், அதுக்கு என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. அதில் கல்லுப்பை போடுங்க. கல்லுப்பை போட்டு அது மேலே ஒரு நாலஞ்சு மிளகை போட்டு நம்ம வீட்டு நடு ஹாலில் வச்சுருங்க. யாராவது நம்மளுக்கு தெரியாதவங்க எல் நம்ம மேலே நல்லாவே பொறாமப்படுறாங்க, நம்மளை பார்த்தாலே இவங்க நல்ல வசதி வாய்ப்போடு இருக்கிறாங்க, இவங்களுக்கு மட்டும் எங்கேருந்து தான் காசு வருது, இவங்க மட்டும் நல்லா இருக்கிறாங்களே அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீட்டுக்கு வரப்போவே இருப்பாங்க. அவங்கள நம்ம வர வேணாம்னு சொல்ல முடியாது, வருவாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த உப்பை பார்க்கும் பொழுதே நம்மளுக்கு அவங்களுக்கு தெரிஞ்சிடும், ஓகே இந்த அதை பார்த்த உடனே நம்ம அதோடைய திருஷ்டி, அவங்களுடைய கண் பார்வையில் திருஷ்டி வந்து நம்மளை அதை இழுத்துக்கும். அப்புறம் இன்னொரு விஷயம் ஒன்று பண்ணலாம். படிகாரம் இருக்கு இல்லைங்களா, அந்த படிகாரத்தை வாசலில் கட்டுறது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம வீட்டில் எங்கேயாவது ஒரு மூலையில் ஒரு படிகாரம், ரொம்ப விலை கம்மிங்க இதெல்லாம், அந்த படிகார கல்லை வாங்கிட்டு வந்து எங்கேயாவது ஒரு மூலையில் வைங்க. அவங்களுடைய காலடி தடம் இருக்கு இல்லைங்களா, அவங்கள நம்ம தவிர்க்க முடியாது, வருவாங்க, நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போயிட்டு இருப்பாங்க, அவங்கள ஒன்றும் நம்ம சொல்லவும் முடியாது, சொந்தக்காரவங்களாக கூட இருப்பாங்க. அதனால் அந்த படிகாரத்தை எங்கேயாவது ஒரு மூலையில் வச்சிட்டோம்னா அதை அது உள்வாங்கிக்கும். ரெண்டாவது அது வந்து என்ன பண்ணும் படிகார கல்லுன்னு பார்த்தீங்கன்னா, பாசிட்டிவ் வைப்ரேஷனை பரவ விடும் வீடு சுற்றி. அப்போ நம்மளுக்கு நல்லது மட்டுமே நடக்கும். நிறைய விஷயங்கள் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சமையல் அறையில் ஸ்பூன்லாம் கிடையாது, எதுவாக இருந்தாலும் கை தான். மாவில் உப்பு போடுறதா இருந்தாலும் ஒரு கைப்பிடி போடணுமா, ரெண்டு கைப்பிடி போடணுமா கல்லுப்பு, அதுதான் நம்மளுக்கு கணக்கு. புளி ஊற வைக்கணும்னா கூட கல்லுப்பு அள்ளி தான், கையால் அள்ளி தான் போடுவாங்க. அது பார்த்தீங்கன்னா வீட்டில் கணவருக்கு கஷ்டம் வரும்போது மனைவி கிட்டேருந்து பணம் இருக்கும், அவங்க சேர்த்து வச்சுருப்பாங்க, சிறுவ சிறுவ சிறுவாட்டு காசுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை கணவன் கொடுக்குற காசுலேருந்து ஒரு பத்து நூறுரூபா கொடுக்குறாருன்னா அதில் ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபா சேமித்து வைப்பாங்க, அவங்க கையில் காசு தங்கும். அதனால தான் பெண்களை வந்து மகாலட்சுமி ரூபமாக நம்ம பாவிக்கிறது. பெண்கள் நம்ம வீட்டுக்கு வந்தாலே விளக்கு வச்ச நேரத்தில் சுமங்கலி பெண்கள் நம்ம வீட்டுக்கு வராங்க, இல்லை சின்ன பெண்கள் ஏஜ் அட்டன் பண்ணாத பெண்கள் நம்ம பெண் குழந்தைங்க நம்ம வீட்டுக்கு வராங்கன்னாலே நம்ம தெரிஞ்சுக்கலாம், நம்ம வீடு ஐஸ்வர்யமான வீடு, நம்ம வீட்டை தேடி இவங்க வராங்க, விளக்கு வச்ச நேரத்தில் வராங்க. அதனால தான் சொல்லுவாங்க, விளக்கு வச்ச நேரத்தில் ஆறு மணிலேருந்து இப்போ நம்ம வந்து நான் நான் நான்லாம் வந்து உண்மையாக உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன், நாலரைக்கெலாம் நான் விளக்கேற்றுருவேன்ப்பா வீட்டில். சாயங்காலம் சொல்கிறேன். ஏன்னா காலையில் எழுந்து என்னால் விளக்கேற்ற முடியலன்னு நினைக்கிற அன்னைக்கு சாயங்காலம் எழுந்து விளக்கேற்றிருவேன். நான் அந்த நேரத்தில் ம முகத்தை அலம்பிட்டு போயிட்டு ஃபஸ்ட்டு விளக்கை தான் ஏற்றுவேன். ஏன்னா நாலே கால் நாலரைக்கெலாம் விளக்கேற்று, ஊருக்கு முன் விளக்கேற்று உயர்ந்த குடியாகும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி விளக்கேற்றிடுவேன். அது ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அஞ்சரைக்கு கூட விளக்க பெருசு பண்ணுவேன் நான். அந்த அளவுக்கு எரிய விடுவேன். நல்லா நல்லெண்ணெய் தான் ஊற்றுவேன். நல்லெண்ணெய் வந்து தூய்மையான எண்ணெய். நம்ம வந்து இட்லி பொடிக்கு சாப்பாட்டுக்கு எதை பயன்படுத்துகிறோமோ அந்த எண்ணெயை ஊற்றி தான் விளக்கேற்றுவேன். ஏன்னா நிறைய பிள்ளைங்க இந்த டவுட் நிறைய கேட்குறாங்க. எனக்கு வந்து ஏன்னா ஒருத்தவங்க ஒரு தொழில் செஞ்சு பழைக்கும் போது அதை நம்ம வேண்டான்னு நான் என் வாயால் சொல்ல மாட்டேன். எனக்கு வந்து இந்த மாதிரி நான் நான் செய்கிறதையும் உங்கள்கிட்ட நான் சொல்லிடுறேன். சரி, இப்போ எண்ணெய் ஊற்றி ஏற்றிடுறோம், விளக்கேற்றிடுறோம். அதுக்கு நான் சொன்னேன் இல்லைங்களா, எதுவாக இருந்தாலும் உங்கள் கைகளால் தொடுங்க, உங்கள் கைகளால் தொட்டு புளி புளியெல்லாம் இப்போ கையால் தான் தொட்டானா அது கூட பாருங்களேன் என்ன பண்ணுறாங்கன்னா, புளி என்னமோ அரைக்கிறதான், மிக்சியில் வந்து ஊற வைக்கிறதான், அரைக்கிறதான், அதை வந்து புளி சாறு மாதிரி எடுத்து வச்சுக்கிறதான், அதை எடுத்து குழம்புல சேர்த்துக்கிறது அப்படின்றாங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் ஒன்று சொல்கிறேன், புளி, உப்பு, சர்க்கரை இதெல்லாம் வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கணும். புளி என்பது நம்ம வீட்டில் ஐஸ்வர்யமான ஒரு பொருள். இதெல்லாம் மகாலட்சுமி எங்கெல்லாம் வசிக்கிறான்னு பார்த்தீங்கன்னா இந்த உப்பு, புளி, மிளகாய் இதெல்லாம் தான், துவரம்பருப்பு, கடலப்பருப்பு இதிலெல்லாம் நம்ம வீட்டில் மகாலட்சுமி வாசம் பண்ணுறாங்க. அன்னபூர்ணி தாயாகப்பட்டவன் நம்ம வீட்டில் இருக்கிறா. சரிம்மா, என்னம்மா தொடணும், எண்ணத்தை தடவிக்கிட்டு போய் படுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் அன்றைக்கி அசைவம் சாப்பிட்ருந்தாலும் பரவாயில்ல, மாதவிடாய் இருந்தாலும் பரவாயில்ல, அதுக்கு இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் மஞ்சள், பூஜைக்கு பயன்படுத்துகிற மஞ்சளை கொஞ்சம் தனியாக வச்சுருப்பீங்க இல்லைங்களா, இல்லை நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்துகிற மஞ்சளாக இருந்தால் கூட பரவாயில்ல, இல்லை குளிக்கிற மஞ்சள் ரொம்ப ரொம்ப நல்லது. குளிக்கிற மஞ்சளை போட்டு கூட செய்யலாம். இல்லை இதுக்குன்னு விரலி மஞ்சள் வாங்கி அரைச்சி வச்சுருக்கிறவங்க அதை நீங்கள் வந்து போட்டு ஒரு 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 டீஸ்பூன், ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் போடுங்க. அது கூட ஒரே ஒரே ஒரு உப்புக்கல் ஒன்று போடுங்க. அதில் கொஞ்சம் ஜவ்வாது போடுங்க. அதுக்கப்புறம் அது கூட பன்னீரை விட்டு கலக்குங்க. இதை கலக்கி நல்லா கையில் ரெண்டு கையில் நம்ம படுக்க போகும்போது நல்லா தூங்க போகிறோம், எல்லா வேலையும் முடிச்சிட்டோம், பாத்திரம் விளக்கிட்டோம், வீடு பெருக்கி க்ளீன் பண்ணிட்டோம், வீடை ஏற கட்டிட்டோம், க்ளீனாக அங்கங்கேயும் துணிமணியை போடாமல் அதெல்லாம் ஏற கட்டி க்ளீன் பண்ணிட்டோம். இப்போ நம்ம படுக்க தான் போகிறோம். லைட்டாக ரெண்டு கையிலையும் பூசிக்கிட்டு இதை உங்கள் கணவர்கிட்ட கூட சொல்லுங்கள், இதை மாதிரி கையில் பூசிக்கோங்கங்க, கை ராசியான கைகளாக இருக்கும். எப்போ பாரு வீண் விரைய செலவு, தேவையில்லாத செலவு வந்துக்கிட்டு இருக்குதுமா வீட்டில் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த ஒரு கல்லுப்பு அதை அதில் ஒரு அதில் எப்படி இருந்தாலும் கலந்துரும். இது வந்து என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியோட முழு அம்சம் மஞ்சள் என்பது அது. அடுத்தது வந்து இந்த ஜவ்வாது பொடி, ஜவ்வாது பவுடரு விளக்குலேயே எண்ணெயிலே போட்டு விளக்கேற்றலாம். அவ்வளோ மகாலட்சுமி அம்சம் அது. அப்போ நம்ம அந்த மஞ்சள் கூட அதை சேர்த்து கையில் லைட்டாக, ரொம்ப நான் உங்களை டார்க்காக பூசின்னு போய் படுங்கன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா தூக்கத்தில் கண்ணில் கண்ணில் கை வைப்போம், கொல்லுவோம், தூ தூக்கத்திலே செய்வோம். அதனால் லைட்டாக அந்த பன்னீரோடு சேர்ந்து இதெல்லாம் நம்ம வீட்டில் வாங்கி வச்சுக்கோங்க. பன்னீரோடு சேர்ந்து இதை நல்லா கையில் பூசிக்கிட்டு போய் படுங்க. அதுக்கு முன்னாடி இல்லைம்மா இதெல்லாம் என்னால் செய்ய முடியாதும்மா, பால் மாத்தமாக இருக்குதும்மா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, பால் மாற்றம்னா சோம்பேறியா, கொஞ்சம் சோம்பலாக இருக்குது, உடம்பு ரொம்ப முடியலம்மா, வேலை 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 செஞ்சே எனக்கு டைம் போயிடுதுமான்னு நினைக்கிறவங்க படுக்க போகிறதுக்கு முன்னாடி கல்லுப்பை நல்லா கையால் தொட்டுட்டு அந்த கல்லுப்பு லைட்டாக கையில் இருக்கிற மாதிரியே பார்த்துட்டு போய் படுங்க. நிஜமாக சொல்கிறேங்க, இது எல்லாமே நம்ம வீட்டில் சகல ஐஸ்வர்யத்தையும் உண்டு பண்ணும். அதே மாதிரி மஞ்சத்தூளை கூட கையால் தொடுங்க. இதெல்லாம் தொட்டு தொட்டு நல்லா கவனித்து பாருங்களேன். இந்த ஒரு பூ விற்பாங்க, ஆனால் அவங்கள பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய செயின், அவ்வளோ பெரிய கம்மல், அவ்வளோ பெரிய மூக்குத்தி எல்லாமே போட்டிருப்பாங்க. அவங்கள அவங்க என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்களா, முகம் நிறைய மஞ்சள் பூசியிருப்பாங்க, கை நிறைய மஞ்சள் பூசியிருப்பாங்க. அவங்கள பார்த்தீங்கன்னா அவங்க நிஜமாக செழிப்பாக தான் இருப்பாங்க. அதே மஞ்சள் பூசாமல் வெறும் பூ மட்டும் விற்கிறவங்கள பார்த்தீங்கன்னா அந்த அளவு கையில் காசு பணம் தங்காது. இந்த மஞ்சளுக்கு உண்டான மகிமை அந்த நம்மளுடைய நம்மக்கிட்ட இழுத்து கொண்டு வரும் பணத்தை. அதனால தான் கடைகளில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, எடுத்த உடனே மஞ்சளை கரைச்சி வாசலில் தெளிக்கிறது, நம்ம படிக்கட்டில் தெளி. இப்போ நான் இப்போ நிறைய பேருக்கு டவுட் வரும், அம்மா அந்த மஞ்சளை நம்ம காலால் மெரிக்கலாமா? தவறே கிடையாது, அதனால் எந்த தவறும் கிடையாது. மஞ்சளை தெளித்து விட்டோம்னா மங்களகரம் நம்ம வீடை தேடி நம்ம கடையை தேடி வரும்னு அர்த்தம். அதனால தான் மஞ்சள் நீர் நீங்கள் நிலைவாசலில் கூட மஞ்சள் தண்ணீரை கலந்து கொஞ்சோண்டு எடுத்து போய் நிலைவாசலில் லைட்டாக தெளித்து விடுங்க. ஏன்னா நம்ம நிலைவாசலுக்கு நெய்வேத்தியம் நீங்கள் ஸோ ஒரு சிலர் நான் ஒரு சில வீடியோவில் போட்டிருக்கேன், உங்களுக்கு கொஞ்சோண்டு காஞ்ச திராட்சையோ முந்திரி பருப்போ பாதாம் பருப்போ ஏதோ ஒன்று நிலைவாசல் மேலே வச்சு சாமி கும்பிடுங்க, உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும்னு. இதை மாதிரி விஷயங்களில் ஒன்று தான் இந்த விஷயம். நீங்கள் கடைப்பிடிச்சி என் பிள்ளைங்க நல்ல பண வசதியோட நோய் நொடி இல்லாமல் நூறாண்டு காலம் பேரன் பேத்திங்களோட சந்தோஷமாக இருக்கணும்னு கேட்டுக்கிட்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.